Welcome back G fam. How are you all? Assalamu alaikum and good morning. How are you all? எல்லாரும் எப்படி இருக்கீங்க ஜி ஃபேம்? நல்லா இருக்கீங்களா? ஆஹ் எப்படி இருக்கீங்க, என்ன சாப்பிட்டீங்க அப்படிங்கிறதெல்லாம் மறக்காமல் சொல்லிடுங்க கமெண்ட்டில். அண்டு நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கரெக்டாக நீங்கள் எங்கே இருப்பீங்க, எங்கேருந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க அப்படிங்கிறத உங்கள் ஊர் பேர்லாம் கமெண்ட் பண்ணுங்கள் ஜி ஃபேம். என்னன்னு தெரில, இன்னைக்கு கேட்கணும்னு தோணுச்சு. எப்பயுமே கேட்பேன் தான், பட் சொல்லுங்கள் உங்கள் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. மறக்காமல் நம்ம சேனலுக்கு புதுசாக இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, ஓகேவா? ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிச்சாச்சு. மணி வந்து ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் ஆகுதுங்க. என்னடா இது டைமை மட்டும் ஹைலைட் பண்ணி காமிக்குது, டேய் லேட் ஆகிட்டே அப்படின்னு சொல்லி சொல்லுதா என்னன்னு தெரில. நான் தான் நேற்று நைட்டு சொல்லிட்டு வந்தேன், அவங்களும் சொன்னாங்க bro five thirty to five forty கரெக்டாக வந்துருங்கோ. நானும் சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அலாரம் வச்சுட்டு குடு குடுன்னு எந்திரிச்சு வந்தாச்சு. என்ன ஒரே அலாரத்தில் எந்திரிக்க முடியல, கொஞ்சம் அப்படியே படுத்து படுத்து எந்திரிக்கணும் மாதிரி அப்படியே தோணுச்சு. இருந்தாலும் ஏஞ்சாச்சு. ஏன்னா இப்போது இது வந்து புதுசு தானே, மார்னிங்லேயே எந்திரிச்சு ஓடுறதெல்லாம். ஸோ கொஞ்சம் அப்படியே வந்து என்ன சொல்கிறது வித்தியாசமாக இருக்குது. அதர்வைஸ் எல்லாம் ஓகே தான். சரி பார்ப்போம் என்ன தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ குடு குடுன்னு ஓடுவோம். போயிட்டு அவரை கோஸ்டா காஃபிக்காரர் மேனேஜர் மட்டும்தான் இன்றைக்கி வருவார். ஸோ மேனேஜரை மட்டும் கூப்பிட்டுட்டு போயிட்டு நம்ம ட்ராப் பண்ணிவிட்டு நேராக வந்து பார்த்தீங்கன்னா ஓடி வந்துடலாம் ஜேஃபன். வாங்க பறக்க ஆரம்பிக்கலாம். நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க அவரை இறக்கி விட்டு உங்களை நான் கண்டினியூ பண்ணுறேன். ஜிஃபேம் மேம் பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் ரோடை பிடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தூரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம வந்து அவரோட லொக்கேஷனுக்கு ரீச் பண்ணி விடுவோம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ சண்டே நம்ம இந்தியாவில் லீவு, இங்கே சண்டே தான் ஒர்க்கிங் டேஸு. என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாம், டிராஃபிக் எதுவும் இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தேன். பட் அப்போல்லாம் எதுவுமே இல்லைங்க. என்னன்னு தெரில, ஒரு மாதிரியாக அதெல்லாம் புகையா இல்லை புழுதியான்னு சொல்லி தெரியல. அந்த பக்கம்லாம் ஒரு மாதிரியாக வருது, தெரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த பக்கம்லாம் கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை நடக்கிறதால இங்கே எதுவும் புழுதி இருக்கா என்னன்னு சொல்லி தெரியல. இந்த இடத்துல மட்டும் இப்படி இருக்குது. இந்த இடத்துல மட்டும் இல்லை, ஒரு பெரிய அளவில் ஒரு ஏரியாவே அந்த மாதிரி தான் கவரேஜ் பண்ணி வச்சிருக்கு கிளைமேட்டு, என்னன்னு சொல்லி தெரியல. சரி ஓகே, நம்ம இப்போதைக்கு டைமை வேஸ்ட் பண்ணக்கூடாது. நேரத்தோடு வந்து பார்த்திங்கன்னா சார் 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 சார்னு ஓடுவோம். போயிட்டு என்ன ஏதுன்னு சொல்லி பார்த்துட்டு அவரை நம்ம ட்ராப் பண்ணி ஆகணும். வரும்போது டீ கடை எதுவும் இருக்குமா இல்லையான்னு தெரியல. இல்லைன்னா டேரெக்டாக வந்து ஒரு ஒன் ஹவர் மட்டும் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் நம்ம ராஜா பிரதரை வந்து கூப்பிட போயிடலாம். நேற்று வேறு ரொம்ப அவரை கூப்பிட போகல, கஃபேல வேலை வச்சதால். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லீவ் போடாமல் நம்மளும் போகணும் அப்படின்னு தான் என்னோடய ஆசை. ஏன் அப்படின்னா லீவ் போடணுன்னு எனக்கும் ஆசையாக தான் இருக்கும். ஆனால் மனசு வராது. Because நான் பாட்டுக்கும் அசால்ட்டாக என்னோடய சுயநலத்துக்காக நான் லீவ் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், தேவையில்லாமல் ராஜா ப்ரோக்கோ இல்லை யாருக்காக இருந்தாலும் சரி டாக்ஸியில் வந்து ஹெவியாக காசு கொடுத்து போகிற மாதிரி ஆகிடுது. அப்போ அந்த இடத்துல மாதத்துக்கு நம்ம காசு கொடுத்தும் என்னடா இவர் லீவ் போட்டால் நமக்கு ப்ராப்ளம் ஆகுது அப்படின்ற மாதிரி ஆகிடும். பட் நான் லீவ் போட்டால் அன்றைக்கி டேயில் நான் வந்து அந்த பைசா நான் சார்ஜ் பண்ணுறதில்ல. அதை நான் நோட் பண்ணி வச்சு அவர் மாதம் ஆச்சுன்னா காசு கொடுக்கும்போது நான் மைனஸ் பண்ணிடுறது, மற்றபடி வேறு எதுவும் இல்லை. வாங்க ஜிஃபேம் பறக்க ஆரம்பிக்கலாம் இப்போது.
மேனேஜர் வந்து மெசேஜ் பண்ணுறாரு, good morning where are you அப்படின்னு கேட்குறாரு. நாங்கள் ஐம் கம்மிங்னு சொல்லி சொல்லிடுவோம் அவர்கிட்ட. என் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டு ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். தலைவர் வந்து இறங்கினோடனே காஃபி வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டார். எஸ் கொடுங்க, காஃபி யாருக்கு பிடிக்காது, அதளவு காலைல செம தூக்கம் வருது கொடுங்க அப்படின்னு. ஓகே உள்ளே போய்ட்டு நான் மிஷின்லாம் ஆன் பண்ணிவிட்டு கொண்டு வந்து கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஓகே அப்படின்னு சொல்லியிருக்கேன். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். நம்ம செல்லக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நிற்கிது. அண்ட் மேல் மஸ்ஜித், இந்த பக்கம் ஃபீமேல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பள்ளிவாசல்கள் இங்கே இருக்குது. ஸோ அப்படியே வெயிட் பண்ணுறோம். வாவ், லேண்ட் ரோவர் அடிச்சு நாக் அவுட் பண்ணுது, கேமரி அடிச்சு நாக் அவுட் பண்ணுது. அவர் கொண்டு வந்து கொடுத்தோன்னே இப்போ நம்ம எடுத்துகிட்டு சார் சார் சார்னு நேராக நம்ம வீட்டுக்கு கிளம்பலாம் ஜெஃபம். ஏன்னா அடுத்து ஜான் ப்ரோவை வேறு கூப்பிட போகணும். பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா காஃபி ஒன்று வாங்கியாச்சு. வாங்கிட்டு கிளம்புறோம். ஒரு மினி காஃபி போதும் இதுவே. இப்போ இப்போ டேரெக்டாக போவோம். போயிட்டு ரூமுக்கு தான் நம்ம நேராக போயிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு ராஜா ப்ரோ கூப்பிட போகணும். Let's go. எப்படி ஒரு மோர் தென் தேர்ட்டி மினிட்ஸ்க்கு மேலே ஆகும், இல்லை ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் கிட்ட ஆகிடும் நம்ம ரூமுக்கு போய் ரீச் ஆகிறதுக்கு. Because இது வந்து ஒர்க்கிங் டேஸு, நார்மல் லீவ் டேஸாக இருந்தால் பிரச்சனை கிடையாது. இது வந்து ஒர்க்கிங் டேஸுங்கிறதால ஒன்றும் பண்ண முடியாது. இப்படி தாங்க எல்லோரும் சவாரி பிடிச்சோம் அப்படின்னா ஓடு ஓடுன்னு ஓடணும், ஒன்றும் பண்ண முடியாது. End of the day, end of the month கையில் கேஷ் வாங்கிட்டு அதுக்கப்புறம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ செலவு, என்ன என்ன வருது இதில் அப்படின்றத நம்ம கால்குலேட் பண்ணிக்கலாம் சீஃப் ஃபேம். ஓகேவா? வாங்க இப்போதைக்கு என்ன சொல்கிறது, ஸ்ட்ரைட்டாக வீட்டுக்கு போகலாம் ஜி ஃபேம். ஸோ ஜி ஃபேம் ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் அகெயின் ஒன் ஹவர் கழித்து நம்ம எந்திரிச்சாச்சு. மணி வந்து இப்போ எயிட் தேர்ட்டி ஆகுதுங்க. செவனுக்கு வந்தோம், எயிட் தேர்ட்டிக்கு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எட்டு முப்பத்தஞ்சாவது ஜிஃபேம். நேராக வந்து இப்போ பரோட்டா கார்னருக்கு போவோம். தலைவருக்கு ஏதாச்சும் டிஃபன் வாங்குவோம். டிஃபன் வாங்கிட்டு அப்படியே கிளம்புவோம். ஏன்னா நேற்றே நம்ம வந்து டிஃபன் வாங்கலைங்க. நேற்று டிஃபனே வாங்கலை, மறந்தாச்சு. நம்ம பாட்டுக்கு அவசரத்தில் கிளம்பி போயிட்டோம். அதனால் டிஃபன் போயிட்டு இப்போ வாங்கணும். நேராக போயிட்டு அவருக்கு இப்போ டிஃபன் வாங்கிட்டு நம்மளுக்கு ஒரு டீ ஒன்று வாங்கிக்குவோம். என்னடா காலையில் தான் ஒரு காஃபி குச்சிடா அப்படிம்பீங்க. என்ன பண்ணுறது, தூங்குனது ஒன் ஹவராக இருந்தாலும் மறுபடியும் தூங்கியாச்சுல, என் சலைய ஒரு காஃபியோ டீயோ வேணும்டா அப்படின்ற மாதிரி. நீதிடா நேர்மடா, குட்டி தூக்கமாக இருந்தாலும் பெரிய தூக்கமாக இருந்தாலும் தூக்கம் போட்டு எஞ்சா காஃபிடா டீடா அப்படின்ட்டு. ஐயோ ஐயோ, let's go. மணி வந்து இப்போது எயிட் தேர்ட்டி சிக்ஸ் ஆகுது, பார்த்தா உங்களுக்கு தெரியும். வாங்க ஜெய்ஃபேம் போகலாம். ஒரு வடை ஒரு டீ, தலைவருக்கு பூரி பார்சலு. இந்த வடையை சாப்பிட்டுட்டு இருக்கேன், பூரி அதுக்குள்ளே வந்துருச்சு. சரி ப்ராப்பராக சாப்பிட்டுட்டே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கேன். சாப்பிட்டுட்டு போவோம் ஜெய்ஃபேம். மேம் ஸோ ஃபைனலி வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. ஸோ இப்போ வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளம்புறோம். இப்போ ஆயிடுச்சு, முடிவாயிடுச்சு முடிவாயிடுச்சு முடிவாயிடுச்சு. வண்டியுடைய பேட்டரி சோலி முடிந்து விட்டது அப்படின்னு சொல்லி எனக்கு இப்போ தெரிஞ்சிருச்சு. இப்போ வண்டி ஸ்டார்ட் ஆகும்போது அப்படின்றது. இது வந்து பார்த்தீங்கன்னா சிஸ்டம் வந்து ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆச்சு. ஸோ வண்டி பேட்டரி வந்து ஃபுல் டவுன் ஆகி எந்திரிச்சிருக்கு. அதனால் சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்காக ரீசெட் ஆகிருக்கு. ஒன்றும் பண்ண முடியாது. அந்த பேட்டரிக்கு மொய் வைக்கணுமே, மொய் மொய் மொய். ஆனால் என்னம்மா நீங்கள் வேறு சிக்னல் அடிக்கடி இப்படி மூடிக்கிட்டே இருந்தால் நான் என்னங்க பண்ணுவேன்? நம்ம கிளம்பிடுவோம். அதேமாதிரி ராஜா ப்ரோவும் ஃபோன் அடிச்சிட்டாரு. என்னாச்சு அப்படின்னாரு. ஒன்றுமில்லை, நாஸ்தா வாங்கிட்டேன், வந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஓகே வாங்க வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. போவோம் நம்ம இப்போது. அதுக்கப்புறம் பேட்ரி போயிடுச்சு ஜிஃபம். Battery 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 compulsory battery மாற்றி ஆகணும். There is no chance. வாங்க இன்றைக்கி பேட்ரி வேறு எப்படியாவது மாற்றி ஆகணும். வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா இறக்கி விட்டாச்சு தலைவரை. இறக்கி விட்டுட்டு இறக்கி விட வந்தேன், சிக்னல்லே நின்று இருந்தேன். அதுக்குள்ளே நம்ம இன்னொரு ஜீப் ஃபேம் ஃபோன் அடித்தாங்க. அவங்களோட வண்டி வந்து சர்வீஸ் விட்றதுக்காக வந்திருக்காங்களாம். ஸோ ரிட்டன் அவங்க வீட்டுக்கு போகணுமா. லொக்கேஷன் பார்த்தேன், டென் மினிட்ஸ் தான் காட்டுது. சரி ஓகே வரேன் இறங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ நேராக இப்போ அவரை தான் ஜிஃபேம் கூப்பிட போயிட்டுருக்கோம். வாங்க போகலாம். உங்களுக்கு எங்கன்னா போகணும் அப்படின்னா மறக்காமல் சவாரிக்கு கால் பண்ணுங்கள் ஜிஃபேம். கீழே நம்பர் கொடுத்துருக்கேன், ஓகேவா? கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஜம்மு ஜம்முன்னு போகலாம் ஜிஃபேம். நம்ம இப்போ ஃபஸ்ட்டு மாதிரி இல்லாமல் நிறைய இப்போ டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் சவாரி போயிட்டுருக்கோம் ஜிஃபேமே, ஓகேவா? அதனால் கால் பண்ணுங்கள், ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. நம்ம ஜிஃபேம் வந்து பார்த்திங்கன்னா டொயோட்டா ஷோரூமில் இருக்கிறாரு. ஆனால் இது வந்து பாருங்கள், நம்மளாம் மாலுக்கு தூக்கிட்டு வந்துருச்சுங்க. அவரும் கரெக்டாக தான் நான் அனுப்பி விட்டேன் அப்படின்னாரு. அது சில சமயம் மார்க் ஆகிறதுல தப்பு நடக்க வாய்ப்புகள் இருக்குது. டெக்னிக்கல் எரர் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அந்த மாதிரி டெக்னிக்கல் எரரில் நிறையா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனிவே, ஸோ இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கூடு கூடுன்னு போவோம். போயிட்டு யூட்டர்ன் பண்ணி இந்தாண்ட டொயோட்டா ஷோரூம் இருக்குது. இப்போ போயிட்டு இப்படி ஒரு யூட்டன், மறுபடியும் அடுத்து ஒரு யூட்டன். அவரை கூப்பிட்டுட்டு இப்போ அனஸ் பின் மாலிக்கில் இறக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் அண்ணனோட வண்டி என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு அது வேறு போய் பார்க்கணும். லட்சி என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். போய் கூட கூட முடிச்சுட்டு வரலாம். வாங்க ஜெயிப்பேன். பக்காவாக வந்து பார்த்திங்கன்னா இறக்கி விட்டாச்சு. இந்த வீட்டுக்கு பின்னாடி தான். மறுபடியும் ஒரு ஒரு மூணு மணிக்கு வாய்ப்பு கிடைச்சா வாங்க ப்ரோ, அப்படியே ரிட்டன் கொண்டு போய் நான் அதே ஷோரூமில் இறக்கி விட்ருங்க. Because அவர் வந்து வண்டி ஆயில் சர்வீஸ் கொடுத்துருக்காரு. ஸோ சர்வீஸ் ஆகிட்டு வெளியே வரும். ஸோ ரிட்டன் எடுக்கவும் போய் ஆகணும். நான் தான் சொன்னேன், ரெண்டு மணிக்கு நான் அந்த கோஸ்டா காஃபிக்கு ஆளை விட வருவேன், அப்போ வந்து நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். சரி ஓகேன்னு சொல்லியிருக்காப்புல. அதனால் இப்போ நம்ம போகிறோம் நேராக வீட்டுக்கு. அண்ணனோட வண்டி நேற்று நைட்டு பார்த்துட்டு வந்தோம்ல, ரெடி ஆகிடுச்சாடா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போயிட்டு அது என்னன்னு சொல்லி பார்த்துட்டு வருவோம் ஜிஃபேம். இங்கே எங்கன்னா கடை கொஞ்சம் இருந்தால் நல்லாயிருக்கும். தண்ணி தாங்க எடுக்குதுங்க, தண்ணி இல்லாமல் ஒன்றும் முடியல. ஸோ ரூம்லேருந்து வரும்போதே எடுத்துகிட்டு வரணும். பட் அண்ணெல்லாம் லைட் ஆஃப் பண்ணிட்டு தூங்கிட்டு இருந்துச்சு. அந்த ஃப்ரெண்டு வந்தவொன்னே அங்கே ரூம்லேயே தூங்கிட்டு இருந்தானா, அப்போ நம்ம வந்து எதுவுமே பண்ண முடியல. சரி ஏதாவது லைட்டு கீட்டு இது அதுன்னு போட்டுக்கிட்டு இருந்தால் அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடும், தூக்கம் கலைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டுக்கு சைலண்ட்டாக இருந்துட்டேன்.
சரி பார்ப்போம் எப்படின்னு சொல்லிட்டு நேராக முதல்ல போகலாம் வாங்க. செம பசி வேறு எடுக்குதுங்க. ஃபைனலி வீட்டுக்கிட்டே வந்துட்டோம் நம்ம. ஸோ இப்போ அண்ணன் வந்து ரெடியாக இருக்குது. இப்போ போயிட்டு வா வண்டியை பார்க்க போகலாம் அப்படிங்குது. தூக்கம் வேறு ஆச்சு, நாக் அவுட் பண்ணுதுங்க. அண்ணன் வந்து கொஞ்சம் சீக்கிரமாக ரிலீஃப் ஆகி வெளியே வந்துருச்சுன்னா இப்போ இந்த கோஸ்டாவுடைய சஃபா சர இது இருக்குல்ல, சவாரி இருக்குல்ல, ஸோ இதை வந்து நாங்கள் பிரித்து வச்சு ஓட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். லெட்ஸ் என்ன நடக்குது அப்படின்னு பார்க்கலாம். சத்தமாக பேசக்கூட முடியலைங்க. ரெண்டு மூணு நாளாகவே அப்படியே உடம்பு ஒரு மாதிரியாக தாங்க இருக்குது. சத்தமாக பேச முடியல, ஒன்றும் பண்ண முடியல, வீடியோஸ் சரியான டைமுக்கு கொடுக்க முடியல. ஏதோ என் இஷ்டத்துக்கு நம்ம பாட்டுக்கும் டைம் எப்போ இருக்கோ அப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். ஐயோ ஐயோ சாரி, குளிக்கணும். அதே ட்ரெஸ் போட்டிருக்கேன் நேற்றுலேருந்து, அது வேறு என்னென்னு பார்க்கணும். வாங்க ரூமுக்கு வந்தாச்சு. போயிட்டு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் கிளம்புவோம் நம்ம. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா வண்டியை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. எங்கே பேட்டரி போடுறாப்லையா?
தண்ணி பிடிக்கிட்டு அதை பேஸ்ட் எடுத்து போடுறோம் திரும்ப.
ஏன் என்னமோ தண்ணியெல்லாம் பிடுங்கி பேஸ்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா பக்காவாக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க ஜிஃபேன். ஸோ அவ்வளோதான், ரெடி பண்ணி இப்போ ஸ்டார்ட் பண்ணி கொண்டு போயிடலாம். பேமெண்ட்டை பண்ணிவிட்டு. ஓ ரேடியேட்டர் தண்ணி ஃபுல்லாக பிடுங்கி விட்டாங்களா? ரேடியேட்டர் கப்பா நிக்கால்தியா? ஓ வாபஸ் டாலிகா ரேடியேட்டரோட பழைய தண்ணி பிடுங்கிட்டாங்க. இப்போ நடக்குது, வாங்க பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. மேம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வண்டி வேலை நடந்துட்டுருக்கு, நம்பவே மாட்டீங்க. வண்டி வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. சும்மா ஒன்று ரெண்டு சின்ன சின்ன மைனூட் வேலையெல்லாம் இருக்குது, அது முடிக்கிறாங்க. இதுக்கு மேலே பசி தாங்காது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இங்கே சாப்பிட வந்திருக்கோம். என்ன பண்ணுறது, என் வண்டி இதுவும் பேட்ரி காலி, அது வேறு இப்போ பேட்ரி என்னன்னு பார்க்கணும். ஆ போகலாம், செம்ம கடுப்பாக இருக்குங்க. பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா வர வச்சாச்சு. சக்கரை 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 பெப்சி பெப்சி சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா வாங்கியாச்சு. மூணு பேர் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்க வேண்டியதான் ஜிஃபேன். ஓகே ஜிஃபேன், ஸோ பக்காவாக வந்து பார்த்தீங்கன்னா ரூமுக்கு வந்தாச்சு. மணி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி ஆகுது. குளிச்சுட்டு வழக்கம் போல் நம்ம ட்ரெஸ்ஸிங் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. ஸோ இப்போது என்னடா இப்போலாம் இப்படி போகிற அப்படின்னு சொல்லி கேட்காதீங்க. அடிக்கிற வெயிலுக்கு ஒன்றும் பண்ண முடியலைங்க. நல்லா ஃப்ரீயாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம வந்து கிளம்பியிருக்கோம். இப்போ ராஜாபுரம் கூப்பிட போகிறோம். ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா துர்க்கி ஜாம் அது இதுன்னு சொல்லி எல்லா ஸ்டாக்கும் வந்துருச்சு. அதாவது என் எனக்கு இல்லை, டெலிவரி பண்ணுறதுக்காக எனக்கு கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி வந்து இன்றைக்கி மட்டுமே பத்து டெலிவரி. நம்ம கூட ஃப்ரெண்ட் இருந்தாப்புல நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெங்களூர்காரர், அவருக்கு மூணு டெலிவரி கொடுத்து அனுப்பிட்டேன். மீதி பத்து பத்தில் ஒரு நாலு அஞ்சு ஆறுலேருந்து நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். அண்ணனோட வண்டி வந்து ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சு. இன்ஜின் மாற்றினதில் கேஸ்லாம் லீக் ஆயிடுச்சு. ஸோ அதனால அது கிட்ட பம்பர்லாம் கொஞ்சம் தொங்குதுல, அதெல்லாம் வந்து சரி பண்ணுறதுக்காக போயிருக்கு. பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அந்த வண்டி இது சரி பண்ணியாச்சு. இதுதான் இப்போதைக்கு அந்த வண்டியோட அப்டேட். அண்ட் இன்ஜின் வந்து தாறு மாறா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஜி ஃபேம், அப்படி இருக்குதுங்க. அதுக்கு அடுத்தது ஒன்று இன்னொரு அப்டேட் உங்களுக்கு காட்டலையே, இங்கே பாருங்க.
புத்தம் புது ஸ்டேரிங் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே தூக்கிட்டு வந்துட்டேன். இது வந்து டாப் மாடலுடைய ஸ்டேரிங்கு. இது வந்து எவ்வளோக்கு எதுமா தூக்கிட்டு வந்தேன்? ஒன்றுமே இல்லை, ஃப்ரீயாக கொடுத்தாங்க. ஃப்ரீயாக எதுக்குடா கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்கன்னு கேட்பீங்க. ஃபஸ்ட்டு நான் நூறு ரியால்னு டீல் பேசி தான் வாங்கிட்டு வந்தேன். அப்புறமா அவங்கள்ட்ட வந்துட்டு என்ன பண்ணேன், என் தலைவரை உன்கிட்ட இன்ஜின் மாற்றிருக்கு, ஏழாயிரம் ரியால் உனக்கு சொலையாக தூக்கி கொடுத்துருக்கு, கபில் சொன்ன வேலையை நான் வேறு எங்கன்னா போய் முடிச்சதுன்னா எனக்கு அதியாக கொடுத்துருப்பாங்க, நீ ஏதாவது கொடுக்குறியாடா, அந்த ஸ்டேரிங்கை மறந்துரு அப்படின்னோடனே சரி ஓகே விட ஸ்டேரிங் கிஃப்ட்டு அப்படின்ட்டாங்க. நான் நம்ம அவங்ககிட்ட வேலை வேலை பார்த்து இவ்வளோ ரியாலுக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்ததால ஸ்டேரிங்கு இன்னும் ஒரு சில ஐட்டங்கள்லாம் வண்டியில் கிடக்கு. கிட்ட நம்மளுக்கு டிஆர்எல் ரெண்டு டிஆர்எல் இருக்காது, ஒரு ஒரு சைடு டிஆர்எல் அவங்கள்ட்ட இருந்துச்சு, ஒன்று தூக்கிட்டு வந்துட்டேன். லெஃப்ட் சைடுக்கு இருக்குது, ரைட் சைடுக்கு இல்லை. ரைட் சைடுக்கும் டிஆர்எல் வந்துருச்சுன்னு வச்சுங்களேன். டோட்டலாக இந்த வண்டி வந்து எப்படின்னா லாஸ்ட்டாக அந்த அலைவில் மட்டும் தான் இருக்கும், அதையும் மாற்றினு வச்சுங்க, டோட்டலாக டாப் மாடல் ஆகிடும். சரி, இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லாத வேலை, அதனால் பொருள் பாருங்கள், அது ஸ்டேரிங்கு மற்றதெல்லாம் வண்டியில் கிடக்கு, அப்படியே வைப்போம். இப்போதைக்கு இந்த துருக்கி ஜாமு லார்கோ க்ரீம் என்னென்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்துகிட்டு டெலிவரி பண்ணுறதுக்கு நான் கிளம்புறேன். அதாவது ராஜா ப்ரோ கூப்பிட்டுட்டு நேராக போய்ட்டு அவர் அங்கே இறக்கி விடுவோம். அவரோட ஏரியாலேருந்தே நம்ம டெலிவரி ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஜிஃபேம் வாங்க போகலாம். ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா ராஜா ப்ரோவை இறக்கி விட்டாச்சுங்க. ஸோ இப்போ ராஜா பிரதரை இறக்கி விட்டுட்டு சர் சர்னு நம்ம இப்போ கிளம்பிட்டோம். என்னடா டார்ச் எரியுது இதெல்லாம் நம்மள இந்த கூகுள் மேப் வந்து கோர்த்து விட்டு வேடிக்கை பார்க்குது. இந்த பக்கம் ரூட்டே இல்லைங்க, அது பாட்டுக்கு இது வரைக்கும் ரோடு இருக்குன்னு சொல்லிட்டு ஸ்வங்கின்னு கூப்பிட்டு வந்துருச்சு. ஏற்றி இறக்கடாங்குது. தமுத்தூண்டு கிரவுண்ட் கிளியரன்ஸை வச்சுக்கிட்டு நான் எப்படா ஏற்றி இறக்குறது, பக்கு பக்குனே இருக்குது. பட் இருந்தாலும் வேறு வழி இல்லை, இந்த வழியாக ரிஸ்க் எடுத்து தான் ஏற்றி இறக்கி ஆகணும். ராஜா ப்ரோவை இறக்கி விட்டாச்சு. ஸோ டெலிவரி வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று முடிச்சிருக்கேன். இப்போ ரெண்டாவது டெலிவரி வாங்க, அதுவும் ரிஸ்க் எடுத்த டெலிவரி. Let see என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். சக்ஸஸ்ஃபுல்லாக இறக்கிட்டு போவோம். நான் ட்ரை பண்ணுறேன், நீங்கள் யாரும் இந்த மாதிரிலாம் ட்ரை பண்ணாதீங்க, ஓகேவா? சரி ஜிஃபா, பாருங்கள் என்ன அதுன்னு. பை பாய். நான் போய் வண்டியை மேலே ஏற்றுறேன் இப்போது. ஆமே பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். ஐயோ ஓகே, சரி ஓகே, இறக்கிட்டு கிளம்புறேன் ஜிஃபா. ஸோ ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் அப்படி இப்படின்னு சொல்லி தப்பிச்சு நம்ம வெளியே வந்துட்டோம். ஒரு நிமிஷம் இருங்க, இந்த டார்ச் ஆஃப் பண்ணுறேன். ஓகே, ஸோ அப்படி இப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா தப்பிச்சு வந்தாச்சு. ஸோ இப்போது அந்த வழியாகவே நம்ம கீழே இறக்கி ரிஸ்க்கு எடுத்து அப்படி இப்படின்னு வந்து இந்த சுளைன்ற இந்த ஒரு ஏரியா தாங்க நம்ம வீட்டு பக்கத்தில் தான் இருக்குது. ஆனால் ரொம்ப கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான ஏரியா இருக்குங்க. கண்ட இடத்துல ரோட் க்ளோசர் இருக்கும், ரோட் க்ளோஸ் பண்ணி வச்சுருப்பாங்க, டேக் டைவர்ஷன் நிறையா போட்டிருக்கும், கடுப்பாகும். இதெல்லாம் காலங்காலமாக என்ன சொல்கிறது, எத்தனை வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா இது டேக் டைவர்ஷனில் போட்டு வச்சுருக்கிறாங்க. என்னத்தானே நம்ம சொல்ல முடியும். இதை பார்க்கலாம் என்ன ஏதுன்னு. இப்போ இங்கேருந்து யூட்டனை போடணுமா, யூட்டனை போட்டு நேராக இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா ரெண்டாவது டெலிவரி கொடுப்போம். ஆக்சுவலாக ரெண்டாவது கொடுத்துட்டேன், மூணாவது டெலிவரி கொடுப்போம். ஒன்று வந்து நான் முன்னாடியே பண்ணிட்டேன், அதில் எந்த ஒரு நான் வீடியோ ஷூட்டும் பண்ணலை, வீடியோவில் உங்களுக்கு சொல்லவும் இல்லை. ஃப்ரெண்டு கூட இருந்தாலும் சனையாக போய்ட்டு நம்ம வண்டி எடுத்துகிட்டு ரிட்டன் வரும்போது அப்பயே பண்ணிட்டோம். ஓ my God, வாங்க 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 நேராக போகலாம். இப்போ மூணாவது டெலிவரி பண்ணுவோம். இன்னும் நிறையா இருக்குங்க, இன்னும் ஏழு டெலிவரி இருக்குங்க. இது இல்லாமல் ஏழு, இது மூணாவது முடிச்சா இன்னும் ஏழு இருக்குதுங்க. இதை சேர்த்து வந்து எட்டு டெலிவரிங்க. Let's see எத்தனை நம்மளால் பதினோரு மணி வரைக்கும் பண்ண முடியுதுன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் நம்ம அங்கே கூப்பிட போனோம் கோஸ்டா காஃபிக்காரங்களை. ஸோ பக்காவாக வந்துட்டு டெலிவரி பண்ணி முடிச்சாச்சு ரோட்டோரமாகவே. இப்போ அடுத்த லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சு கிலோமீட்டரில் இருக்குது. உங்கள் யாழச்சே அதை தாண்டி தாங்க நான் வந்திருக்கேன். முன்னாடி அந்த லொக்கேஷனை கொஞ்சம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்துருந்தா சுதாரிச்சிருக்கலாம், பட் மிஸ் ஆயிடுச்சு.
பட் நோ இஷ்யூ, வாங்க போகலாம். மறுபடியும் அஞ்சு கிலோமீட்டர் தானே பார்த்துக்கலாம், பத்து நிமிஷத்தில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு கால் பண்ணேன். ஓகே வாங்கன்ட்டாங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, வான்னு சொன்னதுக்கு அப்புறமும் சரி ஒருத்தவங்களை வர சொல்லியிருக்கோமே, ஃபோனை கவனிப்போம், இல்லை சைலண்ட் எது இருக்கான்னு பார்ப்போம் அப்படின்னு பார்க்க மாட்றாங்க. டக்குன்னு மறந்துடுறாங்க ஞாபகம் மறதியில். நம்மளும் போயிட்டு நிறைய வாட்டி அவங்களுக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா இருக்குது. ஸோ ஜிஃபேம் காஸ்டா காஃபி நம்ம டீல் பண்ணதுலேருந்து அப்போலேருந்து இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அப்படியே ஷெட்யூல் கரெக்டாக போயிட்டுருக்குதுங்க. இவ்வளோ நாளாக சோம்பேறி அது இதுன்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல சோம்பேறின்னு சொல்கிறதுக்கானது. ஏன்னா ஒர்க்கு இது ஒர்க்குன்னு டெலிவரியும் மனசு ஒரு பக்கம் கேட்கல. சரி வேலை செஞ்சிட்ருக்கோம், மாதம் அதுலேயே நமக்கு தேவை, நம்ம நம்ம நினச்ச டார்கெட் மாதம் அந்த சவாரி மட்டும் போனாலே நமக்கு கம்ப்ளீட் ஆகுது. அப்போ ஏன் நம்ம வந்து டெலிவரி பண்ணணும், நம்ம அண்ணங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கெல்லாம் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சு வச்சுருந்தேன். அப்புறம் யோசித்தேன், மாதம் ஃபுல்லாக அவங்களுக்கு ஓட்டுறோம், நம்ம டெலிவரி எதுவும் வெளியே பண்ணலன்னா அவங்க அந்த ஒரு மாதம் ஆச்சுன்னா தான் காசு கொடுப்பாங்க. ஏன்னா யாரும் அட்வான்ஸும் கொடுக்கல. அப்போ நம்ம எதை வச்சு பெட்ரோல் போடுறது, சாப்பாடெலாம் சாப்பிட்றது அப்படின்னு அதுக்கப்புறம் தான் எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு. சரி ஓகே, டெலிவரியும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணி கூடயே சேர்த்து அதையும் பண்ணிவிடுவோம். கிடைக்கிற கேப்பில் மட்டும் என்ன, போன உடனே தூக்கமாக வந்துடுது, ஒன்றும் கிடையாது, மொபைலை நோண்டிக்கிட்டு வீட்டுக்கு பேசிட்டு தானே இருப்போம். அப்போ டெலிவரி ஸ்டார்ட் பண்ணுவோம். கிடைச்ச கேப்லேயும் இனிமேல் அந்த கிடைக்கிற கேப்பெல்லாம் விடக்கூடாது, ஃபுல்ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்தேன். இப்போது நாலாவது டெலிவரி பண்ணியாச்சு, அஞ்சாவது டெலிவரிக்கு போயிட்டுருக்கேன் ஜெஃப்ராம். அஞ்சாவது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ளீட் பண்ணிவிட்டு எத்தனை பண்ணியிருக்கேன் அங்கே, ஒன்று ரெண்டு மூணு மூணு முடிச்சிருக்கேன். நாலாவது இப்போ தான் போக போகிறேன்னு நினைக்கிறேன். ஆஹா என்னடா இது கன்ஃபியூஷனில் இருக்கேன். சரி ஓகே, நாலோ அஞ்சோன்னு நினைக்கிறேன். என் கணக்குப்படி நாலு முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறேன். இது அஞ்சாவது போகிறேன்னு நினைக்கிறேன். இல்லை இது நாலாவதான்னு எனக்கே தெரியல. இருங்க நான் இந்த டெலிவரி முடிச்சுட்டு கணக்கு பண்ணிட்டு உங்களுக்கு நான் சொல்கிறேன் ஜெஃப்ராம், நான் எத்தனை பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா, இப்போதைக்கு கிளம்பலாம் நம்ம. சர் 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 சர்னு போவோம், போயிட்டு இதை கொடுத்துட்டு வருவோம் வாங்க. ஃபைனல் ஸ்டேஜாக வந்து பார்த்திங்கன்னா பெட்ரோல் போட வந்துட்டோம். ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. அப்புறம் கோஸ்டா காஃபிக்கெல்லாம் ஓட்ட முடியாது. என்னடா கோஸ்டான்னு சொல்லி முடியல, முன்னாடி ஸ்டார் பக்ஸ் மண்டை இருக்குது. இங்கே பாருங்களேன், ஸ்டார் பக்ஸு இங்கே பாருங்கள். ஸோ it's a star bucks. அறுபது ரியாலுக்கு போட சொல்லியிருக்கேன். எவ்வளோ வருதுன்னு தெரியல. அதுக்குள்ளே எவ்வளோ வேகமாக வந்து பெட்ரோல் ஏறிட்டுருக்குன்னு பாருங்களேன். விலையும் ஏறுகிறது, இதுவும் ஏறுகிறது. சரி ஓகே, ஒரு வழியாக விலை ஏறட்டும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி, பெட்ரோல் ரேட் ஏறட்டும், என்ன வேணா ஆகட்டும். ஏன்னா ஒன்றும் பண்ண முடியாது, போட்டது போட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லை அப்படிங்கிறது தான் கான்செப்ட்டு. எஸ், ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு போகிறேன். மணி வந்து எவ்வளோ ஆயிடுச்சுன்னு நீங்களே பாருங்கள். யூடியூப் பண்ண ஊற்றுப்பா, ஒம்பது நாற்பத்தி ஒன்று ஆயிடுச்சுங்க. ஸோ இப்போ நான் வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இதோட முடிச்சுக்கிறேன் ஜிஃபேம். Because இதுக்கு மேலே வீடியோ எடிட் பண்ணணும், போகணும், சாப்பிடணும். பதினொன்றரை மணிக்கு குடு குடுன்னு அங்கே ஓடி போயிட்டு அவரை கூட்டிகிட்டு வந்து மறுபடியும் நான் இறக்கி விடணும் ஜிஃபேம். அதனால் கோச்சிக்காதீங்க. எப்பயுமே நான் ஒர்க்கு ஃபுல்லாக முடிக்கும் போது தான் வீடியோவும் முடிப்பேன். பட் இப்போல்லாம் நேற்று இப்போ ரெண்டு மூணு நாளாகவே ஒர்க்கு முடியறதுக்கு ஒரு ஒன் ஹவர் முன்னாடியே வீடியோ முடிச்சுக்கிறேங்க. ஆனால் ஒர்க்கு சொல்லிட்டேன், இதான் லாஸ்ட்டாக பதினொன்றரை மணிக்கு கூப்பிடுவோம், பன்னெண்டு மணிக்கு வெளியே வருவார். பதினொன்றரை சாரி பன்னெண்டரை நெருக்கி ஒரு மணிக்கெலாம் வீட்டுக்கு வந்துடுவோம் ஜெய்ஃபேம்.
அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். ரொம்ப ஆர்டர் பண்ண வேண்டியிருக்கு இன்னும் இன்னும் பாக்கி இதெல்லாம் கம்மி, இன்னும் நிறைய பண்ணணும். இன்ஷா அல்லாஹ் அதையும் பண்ணுவோம். சவாரி யாருக்காவது போகணுன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஒன்றுக்கு மூணு வண்டி இப்போ நம்மள்ட்ட இருக்குது, சாரி ரெண்டு வண்டி இருக்குது. அண்ணனும் இருக்கிறாரு. மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். ரெகுலர் பிக்கப் ட்ராப்புக்கும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? ஓகே ஜி ஃபேம், வாங்க போகலாம். ஆ சாரி சாரி வாங்க போகலாம் இல்லை, அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் பாய் பாய்.